உன்கிட்ட கேட்கறது என்ன? மக்கள் வைக்கின்ற கோரிக்கை, அதை ஒரு கட்சியின் தலைவராக அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக சீமான் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். இந்த கோரிக்கைக்கு பதில் சொல்ல முடியுமா? முடியாது. இவ்வளவுதான் கேள்வி. அவர் சொல்படியெல்லாம் நான் கேட்டு நடக்க முடியாது. நீ எல்லார் சொல்படியும் கேட்டு தான் நடக்கணும். ஏன் தெரியுமா? சீமானை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. சீமான் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு நேரடியாக பதில் சொல்ல முடியும்னா சொல்லு. அதை விட்டுவிட்டு அவருக்கு மறதி அதிகமாயிடுச்சு, இந்த நக்கல் வச்செல்லாம் உன்னை யாரும் கேட்கல. சரியா? இந்த நக்கல் எல்லாம் யாரும் இங்கே கேட்கல. நான் திரும்பவும் சொல்கிறேன், naam tamilar katchi அப்படின்றது அது உலகிலேயே சொன்னால் எல்லாரும் வந்து நான் ஏதோ naam tamilar கட்சியை வந்து அதீதமாக புகழறேன்னு நினைப்பாங்க. நான் அதீதமாகலாம் புகழலை. நான் திரும்பவும் சொல்கிறேன், உலகிலேயே ஒருவர் இந்த தொலைத்தொடர்பு சாதனத்தை தன்னுடைய கட்சிக்காக பயன்படுத்தி ஒரு கட்சியே வளர்த்திருக்கிறார் என்றால், கட்டமைப்பே இல்லாமல் ஒரு கட்சியை வளர்த்திருக்கிறார் என்றால் அது naam tamilar katchi தான். இந்த naam tamilar கட்சியோட வளர்ச்சிக்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் யதார்த்த அரசியலிலிருந்து மாறுபட்ட ஒரு அரசியலை முன்வைப்பது அப்படின்றது. மூணாவது, யாரையும் அந்நியப்படுத்தாமல் அந்த அரசியலை முன்னெடுப்பது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் பேச முடியும் naam tamilar கட்சிக்கு எதிராக பேசலாம்னாக்க, அது என்ன அப்படின்னா,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்.
சார், அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து சமீபத்தில் சீமான் அவர்களுக்கு மறதி அதிகமாயிடுச்சு, அவரின் உபதேசத்தின் பேரில் வந்து நாங்கள் ஆட்சி நடத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சேகர் பாபுக்கு தான் வந்து மறதி அதிகமாகிடுச்சு. ஏன்னா இதே சேகர் பாபு இதே கருணாநிதியை தான் இப்பொழுது கலைஞர் என்று சொல்லுங்கள், அவரை ஏன் கருணாநிதி என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு பத்திரிகையாளர்கள்லாம் பேசுகிற அதே சேகர் பாபு தான் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதே கருணாநிதியை அடிக்க பாய்ந்தார் சட்டமன்றத்தில். அதனால் மிக தெளிவாக மறதி அதிகமாக இருப்பது யாருக்கு என்றால் சேகர் பாபுக்கு தான். சீமானை குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. சீமான் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு நேரடியாக பதில் சொல்ல முடியும்னா சொல்லு. அதை விட்டுவிட்டு அவருக்கு மறதி அதிகமாகிடுச்சு, இந்த நக்கல் வச்செல்லாம் உன்னை யாரும் கேட்கல. சரியா? இந்த நக்கல் கருணாநிதியெல்லாம் யாரும் இங்கே கேட்கல. உன்கிட்ட கேட்கறது என்ன? மக்கள் வைக்கின்ற கோரிக்கை, அதை ஒரு கட்சியின் தலைவராக அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக சீமான் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். இந்த கோரிக்கைக்கு பதில் சொல்ல முடியுமா? முடியாது. இவ்வளவுதான் கேள்வி. அவர் சொல்படியெல்லாம் நான் கேட்டு நடக்க முடியாது. நீ எல்லார் சொல்படியும் கேட்டு தான் நடக்கணும். ஏன் தெரியுமா? நீ எங்களுடைய பிரதிநிதியாகத்தான் உன்னை அனுப்பி வச்சிருக்கோம்.
சரியா? எங்களை வந்து எங்களுடைய ஓனராக ஒன்று அனுப்பி வைக்கல, எங்களுக்கு பிரதிநிதியாக உங்களை அனுப்பி வைத்திருக்கிறோம். அறநிலைத்துறை என்பது எங்களுடைய கோவில்களை பராமரிப்பது அப்படின்றது வரவு செலவு கணக்கு பார்ப்பதற்கு அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கின்ற, அதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற துறை. மற்ற துறையாவது அரசாங்கத்திடமிருந்து சம்பளம் வாங்கி கொள்கிறது. ஆனால் இந்த துறையை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இது முழுக்க முழுக்க கோவிலேருந்து வரக்கூடிய உண்டியல் காசுலேருந்து வாங்கிக்கிற.
நிச்சயமா.
சரியா? அப்போது நாங்கள் சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும். சீமான் மட்டும் இல்லை, பக்தர்கள் என்று இருக்கக்கூடியவர்கள், தமிழ் அன்பர்கள், இப்படி யாரை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு நடந்தான் ஆகணும்.
நிச்சயமா சார். ஆனால் வந்து இப்போது சமீபத்தில் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு naam tamizhar வந்து ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதன் மூலமாக தான் அந்த பொது விதமையாக அறிவிச்சார். ஆனால் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்றாரு, தமிழ் கடவுள் வந்து கருணாநிதி தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணிருக்காரு.
நீ கொண்டாடு, நீ கருணாநிதியை கடவுள்னு கொண்டாடு, யார் வேண்டான்னது, அது எங்கள் பிரச்சனையே கிடையாது. சரியா? நீ கண்டவனையும் கொண்டாடு, அதுக்காக நாங்கள் கொண்டாடணும்னு அவசியம் கிடையாது. உனக்கு கடவுளாக எடுத்துகிட்டு போகலாம், உனக்கு படி அளக்கலாம் கருணாநிதி, நாளைக்கு ஸ்டாலினை கடவுளாக கொண்டாடு, இல்லை உதவாநிதியை கடவுளாக கொண்டாடு. நீ தான் ஏற்கனவே லாலா கடை சாந்தின்னு அந்த பாட்டுக்கெல்லாம் போஸ்டர் ஓட்டினல, அதனால் நீ கொண்டாடு, நாங்கள் கொண்டாட வேண்டாம். நாங்கள் கொண்டாட முடியாது, நாங்கள் கொண்டாட மறுக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கும் வந்து கடவுள் என்று நாங்கள் வைத்திருக்கிறோம் என்றால் ஐயன் முருகனை கொண்டாடுவோம், அல்லது பெருமாளை கொண்டாடுவோம், அல்லது சிவனை கொண்டாடுவோம், நாங்கள் எது மாதாவை கொண்டாடுவோம், அல்லது அல்லாவை கொண்டாடுவோம், எதையோ கொண்டாடிட்டு போகிறோம். நாங்கள் கொண்டாடுவதற்கான உரிமையை எங்களுக்கு அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிறது. சரியா? நீ எதை கொண்டாடினா எங்களுக்கு என்ன வந்து? உன்னையெல்லாம் யார் கணக்கில் எடுத்துக்கிட்டது?
இவ்வளோ நாள் ஆனால் திராவிடம் திராவிடர் அப்படின்னு பேசிட்டு இருந்தது இப்போ தமிழ் தமிழ்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க சார். இந்த மாற்றத்தை எப்படி
இல்லை, அவங்க ஏற்கனவே முதல்ல இருந்தே அவங்க தமிழ் தானே பேசிகிட்டு இருக்காங்க. சரி, அவங்க வந்து திராவிடம், அவங்க திராவிடம் என்பதனை எப்படி கொண்டு வருகிறார்கள் என்றால், இந்த திராவிடம் என்பதற்குள்ளாக அடங்கி இருப்பது எது என்றால் தமிழ், தமிழ் உணர்வு அப்படின்ட்டு.
முன்னிறுத்தும் போது சொல்கிறாங்க
இப்போ திராவிட நாடு அப்படின்ற கொள்கையை பேசக்கூடியவர்கள், அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று பேசக்கூடியவர்கள், பேசியவர்கள் அந்த காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா தமிழை பிரதானமாக வைத்துத்தான் அவர்கள் முன்னெடுக்கிறார்கள்.
இல்லை சுடுகாடு
ஆனால் கேள்வி என்னன்னா, தமிழுக்கு நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்தை கொடுப்பதை முழுமையாக சொல்ல வருவீர்களா என்றால் தயங்குகிறார்கள். ஏன்னா தமிழை பூர்வீகமாக கொள்ளாமல் இருக்கக்கூடியவர்கள், தமிழை தங்களுடைய பூர்வீகமாக கொள்ளாதவர்கள், அவர்கள் அவர்களுடைய அடையாளத்தை இழக்க விரும்பவில்லை. அவர்களும் தமிழர்கள் என்ற போர்வையில் வந்து இந்த அதிகாரத்தை சுவைக்க வேண்டும். இப்போ நீங்கள் யார் வேண்டுமானாலும் தமிழ் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதை நம்ம தடுக்க போகிறதில்லை.
போர்வையில் மட்டும்
தமிழை நேசிப்பதையும் நம்ம வந்து தடுக்க போகிறதில்லை. ஏன்னா இது வந்து தமிழ் என்பது ஒரு இனிய மொழி, இதை எல்லோரும் நேசிப்பார்கள். சரியா? பிரெஞ்சுக்காரன் நேசிக்கிறான், சுவிட்சர்லாந்துக்காரன் நேசிக்கிறான், ஜெர்மன்காரன் நேசிக்கிறான், அமெரிக்கன் நேசிக்கிறான், எல்லாருமே நேசிக்கிறான். அப்போ அனைவரும் நேசிக்கக்கூடிய ஒரு இனிய மொழி தமிழ், தொன்மை வாழ்ந்த மொழி தமிழ். ஆனால் அதனுடன் அடையாளப்படுத்திக் கொள்கிறேன் என்று வரக்கூடியவர்கள் உண்மையிலேயே அதன் மீது பற்று வைத்து அடையாளப்படுத்திக் கொள்கிறார்களா, அல்லது அதன் மீதான அடையாளம் என்கிற போர்வையில் இந்த மண்ணை ஆள துடிக்கிறார்களா அப்படின்றதுதான் கேள்வி.
அதுக்காக தான் இதை முன்னிறுத்துறாங்க.
நீங்கள் தமிழை நேசிப்பதை முழுமையாக நான் வரவேற்கிறேன், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் தமிழ் பற்று என்ற போர்வையில் இந்த மண்ணை ஆள வேண்டும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களோட குறிக்கோள். தமிழ் மீதெல்லாம் உனக்கு ஒன்றும் பெரிய பற்றெல்லாம் கிடையாது.
ஆனால் இது வெட்ட வெளிச்சமாக இப்போ தெரியுது இல்லை சார்? இது மேலோட்டமாக அவங்க வந்து தமிழை வந்து முன்னிறுத்துறது வந்து போர்வையில் மறைஞ்சிட்டு தான் இதை பண்ணுறாங்கன்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. ஆனால் திரும்பி
ஆமாம், நீ சொல்லக்கூடிய திராவிட இயக்கம், திராவிட சிந்தனை, திராவிட கோட்பாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்க இதில் தமிழை முன்னிலைப்படுத்துங்கள், படுத்தினீர்கள். ஆனால் அதை படுத்தும் பொழுது நீங்கள் அது கூடவே பார்த்தீங்கன்னாக்க இந்த தமிழை பூர்வீகமாக கொண்டிராத மக்கள் அவர்களையும் நீங்கள் நுழைக்க பார்க்கிறீர்கள் இதற்குள்ள. அங்கே தான் எங்களுக்கு கேள்வி வருது, அவங்களையும் நீங்கள் திணிக்கிறீங்க. அவர்கள் அந்த அடையாளத்தை முழுமையாக அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு அவசியம் கிடையாது. சரியா? அவர்கள் தமிழ் பேசலாம், தமிழை வழி வழியாக, அதாவது 2 தலைமுறையோ 3 தலைமுறையோ அவர்கள் தாய்மொழியாக கொண்டிருக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னர் அவருடைய பூர்வீகம் தெலுங்கு அப்படின்றதை அவர்கள் தங்களுடைய உண்மையான அடையாளமாக வைத்திருக்கிறார்கள் என்றால் வைத்துட்டு போகட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதையே மறைக்கணும்னு பார்க்குறீங்க. அப்போ அதை மறைப்பதற்கு ஒரு போர்வையாக நீங்கள் திராவிடத்தை கொண்டு வருவீர்கள் என்றால் அதை ஏற்க மறுக்கிறோம்னு நாங்கள் சொல்கிறோம். அதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், இதை தொடர்ந்து சமீபத்தில் திமுக எம்எல்ஏ வந்து மேடையில் பேசின ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு. என்னென்னா, இந்த மாதிரி தெரு தெருவாக வீதி வீதியாக நாங்கள் போய் வாக்கு கேட்குறோம், எங்களுக்கு வந்து வாக்களிக்க மாட்றாங்க, வாட்ஸ்அப்லேயே வந்து நாம் தமிழர்லாம் கட்சியை நடத்துகிறாங்க, தேர்தல் வரும்போது 8% வாக்குகளை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க?
நான் திரும்பவும் சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி அப்படின்றது அது உலகிலேயே, இது சொன்னால் எல்லாரும் வந்து நான் ஏதோ நாம் தமிழர் கட்சியை வந்து அதீதமாக புகழறேன்னு நினைப்பாங்க. நான் அதீதமாகலாம் புகழலை. நான் திரும்பவும் சொல்கிறேன், உலகிலேயே ஒருவர் இந்த தொலைத்தொடர்பு சாதனத்தை தன்னுடைய கட்சிக்காக பயன்படுத்தி ஒரு கட்சியே வளர்த்திருக்கிறார் என்றால், கட்டமைப்பே இல்லாமல் ஒரு கட்சியை வளர்த்திருக்கிறார் என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். சரியா? இந்த நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சிக்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் யதார்த்த அரசியலிலிருந்து மாறுபட்ட ஒரு அரசியலை முன்வைப்பது அப்படின்றது. மூணாவது, யாரையும் அந்நியப்படுத்தாமல் அந்த அரசியலை முன்னெடுப்பது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் நீங்கள் பேச முடியும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசலாம்னாக்க, அது என்ன அப்படின்னா, தமிழை தாய்மொழியாக கொண்டிராதவர்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு ஒரு கட்டமைப்பை வேண்டுமானால் நீங்கள் கொண்டு வரலாம். அதுவே தவறான ஒரு கட்டமைப்பு. ஆனால் அந்த கட்டமைப்பை வேண்டுமானால் கொண்டு வரலாம். இதை தவிர்த்து வேறு எதில் நீங்கள் நிராகரிக்க முடியும் நாம் தமிழர் கட்சி? சித்தாந்த ரீதியாக கொள்கை அளவில் நீங்கள் எந்த விதத்தில் எந்த விஷயத்தில் நீங்கள் நிராகரிக்க முடியும்? எதுலேயுமே நிராகரிக்க முடியாத ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. சரியா? நீ வந்து மேடையை போட்டுவிட்டு ஒரு சாதியை தூக்கி பிடித்து இன்னொரு சாதியை மட்டுப்படுத்துவது அல்லது இன்னொரு சாதியை வந்து தவறாக பேசுவது, இகழ்வது, இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் கட்சி எப்படி வளரும்? உன் சாதி மட்டும் பக்கம் மட்டும் வளரும் நீ நினைக்கலாம். உன் சாதியோட ஓட்டே, எந்த சாதியோட ஓட்டும் மொத்தமாக ஒரே ஒரு கட்சிக்கு போகாது. அனைத்து கட்சிகளிலும் அனைத்து சாதியிலும் இருக்காங்க.
நிச்சயமா.
சரியா? ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்துத்துவா பேசக்கூடிய பாஜகவிலும் கூட தலித்து மக்கள் இருப்பாங்க. சரியா? தேசியம் பேசக்கூடிய காங்கிரஸ்லையும் தலித்து மக்கள் இருப்பாங்க. ஏன் இன்றைக்கி அதனுடைய மாநில தலைவரே தலித் சமூகத்தை சேர்ந்தவர் தான், செல்வ பெருந்தகை. சரியா? அதே மாதிரி தான் வந்து பாஜகவிலையும், அதே மாதிரி தான் அண்ணா திமுகவிலையும், அதே மாதிரி தான் திமுகவிலையும், அதே மாதிரி தான் வந்து பாமகவிலையும், இத்தனைக்கும் வன்னியரை முன்னிலைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு கட்சியிலையும் கூட அங்கே பார்த்தீங்கன்னாக்கா தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க, பொறுப்புலேயே இருக்காங்க, மாநில பொறுப்பு வரைக்கும் இருக்காங்க. சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அவருடைய கட்சி வெறும் வந்து அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் மட்டும் வளர்றாங்கன்னா அவங்க சோஷியல் மீடியாவில் மட்டும் வளரல, ஆனால் சோஷியல் மீடியாவை சரியாக கையாண்டிருக்கிறார்கள். சோஷியல் மீடியாவை வெறும் வன்மத்தை பரப்புவதற்கு மட்டும் அவர்கள் பயன்படுத்தவில்லை. அவர்கள் அவர்களுடைய பரப்புரைகளை கொண்டு செல்வதற்கு அவர்கள் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்றதோடைய பிரதிபலிப்பு தான் அது.
ஆனால் ஸ்ட்ராங்கஸ்ட் ஐடி டீமே நாங்கள் தான் வச்சுருக்கோம் அப்படிலாம் திமுக சொல்லுது இல்லை சார். ஐடி விங்
இல்லை, ஐடி வந்து எல்லாருமே ஐடி விங்கிறது என்னங்க? தகவல் தொழில்நுட்பம் அப்படின்றது தகவல் பரிமாற்றத்துலேருந்து ஆரம்பிக்குது. ஒரு தகவல், இந்த தகவலை நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க.
சோஷியல் மீடியாவில் சமூக
இதற்கு ஒரு மாற்று ஊடகமாக வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியா இருக்குது. சரியா? இதில் திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க இப்போ இல்லை, பிளாகர்ஸ்லாம் இருந்தாங்க அப்போல்லாம், ரொம்ப ஃபேமஸாக இருந்தாங்க பிளாகர்ஸ்ன்ட்டு. இவங்கெல்லாம் எழுதக்கூடிய கட்டுரைகள் அப்படின்றதெல்லாம் வந்து வலைதளத்தில் ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருந்தது. அந்த காலகட்டத்திலே இவர்கள் கோலோச்சினார்கள், திமுக கோலோச்சியது அந்த காலகட்டத்திலேயே. சரியா? அப்போவே இவர்களுடைய, ஏன்னா அதே கட்டுக்கதை தானே, நீ நெஞ்சுக்கு பீதி அப்படின்னு கருணாநிதி 6 பக்கத்தில் எழுதினாருன்னா, 6 பாகம் எழுதினாருனாக்கா அதே 6 பாகம் தானே நீ வந்து இந்த பிளாகிங்கில் எழுத போகிற, நீ என்ன உண்மையாக சொல்ல போகிற? இங்கே தான் அங்கேயும் புழுங்கினது தான் இங்கேயும் புழுக போகிற. கருணாநிதி அங்கே புழுங்கினது தான் இங்கேயும் நீ புழுக போகிற, அவ்வளோதான். இந்த புழுகை எவ்வளோ நாள் ஏற்றுக்கொள்வார்கள்? இன்றைய காலத்தில் எல்லாருக்குமே உண்மை தெரியும். இன்றைய காலத்தில் தேடி போய் ஒரு ஒரு உண்மையை எடுத்துக்கொள்ள முடியும் நம்மால். அப்படின்னும் பொழுது நீ பேசக்கூடிய பொய்யை எல்லாம் மக்கள் அப்படியே வாயை பிளந்து கொண்டு வாங்கி கொள்வார்களா, உள்வாங்கிக் கொள்வார்களா என்றால் மாட்டார்கள். திருவாரூர் தேர்னா VS Thiagaraja Mudaliar தான் கண்ணுக்கு வரும், கருணாநிதி வரமாட்டார்.
நிச்சயமா.
சரியா? இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீ இதுக்கு முன்னாடி நீ தான் இதையெல்லாம் செய்தாயின்னு சொல்லிட்டு இருக்கலாம். நாம நோன் தேடி போய் கொண்டு வரும்பொழுது இது பட்டவர்த்தனமாக காமிக்கிறோம்ல, இது நீ கிடையாது, நீ இதுக்கு சிக்கரை ஒட்டிக்கிட்ட, நீ இதுக்கு கரெக்டாக கிடையாது அப்படின்ட்டு இதெல்லாம் வர்றதுனால அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. நீ என்னதான் பவர்ஃபுல்லாக வச்சுக்க, உன்னோட ஐடி விங்கிற பேரில் நீ ஆபாச விங்க ஒன்று வச்சிருக்கிறாய், அதை வைத்து எல்லாரையும் ஆபாசமாக தாக்குவது அப்படின்றத முழு நேர வேலையாக வைத்திருக்கிறாய். நீ இந்த முழு நேர வேலையாக நீ இந்த ஆபாசமாக தாக்கினாலும் கூட ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திமுக காரங்குள்ளேயும் ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கான். சரியா? அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உருவெடுத்து ஒவ்வொருவரும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியாக மாறி ஒவ்வொருவரையும் வந்து அம்மா அக்கான்னு நீ பேசினாலும் கூட, நீ இதெல்லாம் திட்டினாலும் கூட, இதையும் கடந்து உன்னுடைய பொய்களை எல்லாம் தகர்த்து எறியக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். முதலமைச்சர் என்ன சொல்கிறார்? கருணாநிதி எல்லாரும் வசைப்பாடுகிறார்கள். என்ன திட்டாம என்ன பண்ணுவாங்க? கருணாநிதி பிறந்த நாள் வந்தால் happy birthday father of corruption என்ன அப்படின்னு அவன் சொல்கிறான், ட்ரெண்டு பண்ணுறான்.
இப்போ சமீப
சரியா? அடுத்து கருணாநிதி செத்த நாள் வந்ததுனாக்கா அது ஆகஸ்ட் 18 18 கருணாநிதி செத்த நாள், ஆகஸ்ட் 6 7 என்னமோ ஒரு கரம், அது கருணாநிதி செத்த நாள் வந்ததுன்னா அதுக்கும் ட்ரெண்டு பண்ணுறான்.
அன்பின் வெளிப்பாடாகவே தெரியுது.
சரியா? நீ வந்து நீ என்னதான் நீ தூக்கி வச்சு பேசினாலும் அவன் திட்டிட்டு தான் போகிறான். ஏன்? ஏன்னா மக்கள் வந்து நல்லா தெரிஞ்சு வைத்திருக்கிறார்கள். அது தெரிந்து வைத்திருக்கின்ற காரணத்தினால தான் கடந்த 11 பொது தேர்தல்களில் 7 தேர்தலில் ஒன்றை விரட்டி அடித்தாங்க மக்கள். அதில் 3 தேர்தலில் நீ எதிர்கட்சி வரிசையில் கூட இருக்க முடியல. இதான் உண்மை. 84 நீ எதிர்கட்சி வரிசையில் கிடையாது, 91 நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் கிடையாது, 2011 நீ எதிர்கட்சி வரிசையில் கிடையாது.
2011
அடுத்து 2026 நீ எதிர்கட்சி வரிசையில் இருக்க மாட்டாய். இந்த வரலாறு படைக்கப்படும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
எதிர்கட்சி வரிசையிலே இருக்காது.
கண்டிப்பாக திமுக எதிர்கட்சி வரிசையில் கூட இருக்காது. எதிர்கட்சி வரிசையில் கூட திமுக இருக்காது. அட்லீஸ்ட் ஒரு 5-6 எம்எல்ஏக்களாவது தேரலாம். ஆனால் இந்த தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் துடைத்து எறியப்படுவார்கள். இதை நான் வந்து நீங்கள் ஆணவத்தில் சொல்கிறேன், அது இது நீ என்ன வேணா சொல்லிக்கோங்க, நான் உண்மையை சத்தியமான உண்மையை சொல்லுவேன். இவர்கள் துடைத்து எறியப்படுவார்.
ஆனால் இப்போ வருங்காலங்களில் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்களின் பேச்சுக்கள் எல்லாம் வந்து சற்று சோர்வு தெரியுது. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து ஒரு வருடம் நாங்கள் தான் 2026 வந்து ஆட்சியை பிடிப்போம் எல்லா இதுலேயும் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. தற்போது வந்து அதில் சிறிது சோர்வு தெரியுது. இந்த விதத்தை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க தான் 2026 மட்டும் இல்லை, 2031, 2036, அதுக்கப்புறம் 2041, அதிலும் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க 2026 பற்றிலாம் நினைக்கல. அவங்க 2031, 2036, 2041, 2046 பற்றிலாம் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இல்லாமல் அவர்கள் கனவு கண்டு கொள்ளலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? மக்கள் இவர்களை முழுவதுமாக நிராகரிக்கிறார்கள்.
அந்த அச்சத்தின் வெளிப்பாடு தான் இப்போ அவங்களோட பேச்சு இன்னும் பார்க்கலாமே.
கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள் ஒருத்தனும் என்ன பேச போகிறான்னு. முதல்ல கண்டு கொள்ளக்கூடியவர்கள் யாராக இருப்பாங்க தெரியுமா? ஒரு ஆட்சி மாறுகிறது என்பதற்கு அறிகுறி எங்கே தெரியுமா ஆரம்பிக்கும்? காவல்துறையிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம்.
காவல்துறையை தான் முதலில் மோப்பம் பிடிக்கும். என்னென்னு இந்த ஆட்சி மாறப்போகிறது அப்படின்ட்டு காவல்துறையோட நடவடிக்கைகள்லேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். காவல்துறை இவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்பதை இன்னும் ஒரு மாதத்தில் காவல்துறை இவர்கள் சொல்வதை கேட்பதை முழுவதுமாக நிறுத்திவிடும்.
அதை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதிலேருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கனாக்க அதிகார வர்க்கம் அவங்க அதுலேருந்து நவருவாங்க வெளியில்,
கூட்டணி கட்சிகளையும் சரி.
இப்படி ஒன்று ஒன்றா நவருவாங்க. கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க தொங்கு சதைகள் தானே, அவங்களுக்கு வேற என்ன இருக்குது? ஸோ இப்படி எல்லாரும் நகர ஆரம்பிக்கும் பொழுது இந்த ஆட்சி போக போகிறது அப்படின்றது தெளிவாக இருக்குது.
ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்னாடி இருந்த சூழல் இப்போ இல்லை அப்படின்றீங்களா? அது எதை வச்சு சார் சொல்கிறீங்க? மக்களிடம் வந்து வரக்கூடிய அந்த
எப்போவுமே 4வது ஆண்டுன்ற ரொம்ப குரூஷியல். ஒரு ஆட்சி 5 ஆண்டுகள் ஆட்சி இருக்கு இல்லையா, இதில் 4வது ஆண்டு அப்படின்றது ரொம்ப குரூஷியல். இந்த 4வது ஆண்டில் தான் வந்து மேக் ஆர் பிரேக், இந்த ஆட்சி இருக்க போகிறதா போக போகிறதா அப்படின்றது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ 4வது ஆண்டில் முதலமைச்சருக்கே கான்ஃபிடன்ஸ் இல்லையே. முதலமைச்சரே நான் இந்த சாதனைகளின் அடிப்படையில் நாங்கள் இருப்போம்னு சொல்ல மாட்டேங்கிறார். எதிர்கட்சியில் எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவர்கள் ஒற்றுமையாக இல்லை, எதிரணியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் அவர்களுடன் சேர்ந்து விட்டார்கள். அவன் அவனோடய சேர்றான், உனக்கு என்ன பிரச்சனை, நீ என்ன சொல்லு,
தவறாக கூட்டணி வச்சா அது உனக்கு தானே லாபம், நீ அதை பற்றி பேச.
நீ ஏன் அதை பற்றி ஆதங்கப்படுற? அவன் யாரோடய கூட்டணி வச்சுட்டு போகிறான்? அண்ணா திமுக யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்ன, உனக்கு அது லாபம் தானே. நீ உன்னுடைய கூற்றுப்படி அண்ணா திமுக பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்தால் திமுகவுக்கு தானே லாபம் உன்னுடைய கூற்றுப்படி.
நிச்சயமா
அப்புறம் நீ ஏன் அதை பற்றி தினமும் பேசிகிட்டு இருக்க? அவங்க பேசலையே. நீ யாரோட கூட்டணி வைக்கிற, அதில் எண்ணிக்கை அளவில் நீ என்னென்ன பிரிச்சுக்க போகிற, இதெல்லாம் யாரும் அவங்க பேசலையே, நீ தான் பேசிக்கிட்டு இருக்க திரும்ப திரும்ப வந்து. இப்போவும் சொல்கிறேன், இந்த ஆட்சியின் நாட்கள் எண்ணப்படுகிறது. இன்னும் 8 மாதங்கள், 8 மாதங்களோட இந்த ஆட்சி முடிவுக்கு வரப்போகிறது. இது மக்களும் மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது போகணும், இது போகணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இந்த ஆட்சி இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆட்சி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால், அதாவது 1980 ஆட்சி தக்க வைத்துக் கொள்ளப்பட்டது. ஒரு அரசாங்கம் கலைக்கப்பட்டு அந்த ஆட்சி தக்க வைத்துக் கொள்ளப்பட்டது. அதுக்கு முன்னாடி ஆட்சி தக்க வைத்துக் கொள்ளப்பட்டது எப்போ தெரியுமா? 1971 ஆட்சி தக்க வைத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது பெருவாரியாக மக்கள் வந்து இந்த ஆட்சி எனக்கு வேண்டும் அப்படின்னு மனமுவந்து வந்து சொன்னார்கள். 1980 ஆட்சி தக்க வைத்துக் கொள்ளப்பட்டது. எப்படி? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்களிடம் சென்றார், என் ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது, நான் என்ன தவறு செய்தேன், இன்னும் 2 ஆண்டுகள் எனக்கு ஆட்சி இருக்கிறது, இருக்கின்ற நிலையிலேயே இதை கலைத்திருக்கிறார்களே, இது நியாயமா, இது அநியாயம் என்பதனை ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் புரிய வையுங்கள், ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு நீங்கள் புரிய வையுங்கள் என்று சொன்னார். மக்கள் அதை ஆமோதித்தார்கள். அடுத்து 84 பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில் இருக்கார். மருத்துவமனையில் இருக்கும்போது அப்பவும் பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் என்பது முன்கூட்டியே கொண்டு வரப்பட்டது. ராஜீவ்காந்தி அங்கே மத்தியில் இருந்தார். இங்கே வந்து இந்த அதிமுக ஆட்சி மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே சமயத்தில் தேர்தல் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அந்த நிலை ஏற்பட்ட பொழுது கூட அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தார். அப்போவும் மக்கள் மனமும் வந்து இந்த ஆட்சி தொடரட்டும்,
அப்போதானே கருணாநிதி அவர்களும் சொன்னார், இந்த ஆட்சி
நீங்கள் அவர் ஐஸ் பெட்டியில் இருக்கிறார், திரும்ப வந்து விடுவார், நான் அவர் அப்படி ஒரு கால் வந்து விட்டால் நான் அந்த ஆட்சியை அவரிடமே ஒப்படைக்கிறேன்.
அவர் வந்தோடனே திருப்பி கொடுத்துட்றேன்.
இப்படி ஒருத்தன் பேசுவானா?
ஒப்படைத்தது
என்ன எந்த நிலையிலும் இவ்வளோ, அதாவது நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய காம்ப்ரமைஸ்ன்னு சிலதெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு ஒருத்தன் இறங்கி போய் கேட்பானா, கெஞ்சுவானா? அதுக்கும் மக்கள் செவிமடுக்கவில்லை. ஸோ எம்ஜிஆருடைய ஆட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 1977 மக்கள் மனமும் வந்து அவரை ஆட்சிக்கு கொண்டு வருகிறார்கள். 80இல் அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது அப்படின்றதை வந்து நிராகரிக்கிறார்கள். அது கலைக்கப்பட்டிருக்க கூடாது என்பதனால் அவர் ஆட்சிக்கு வருகிறார். 84இல் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற நிலையில் அரசியல் செய்கிறார்களே அப்படின்னு அவரை ஆட்சியை தொடர வைக்கிறார்கள். இந்த 3 முறையும் அப்படி நடந்தது. அடுத்து ஆட்சி தொடர்ந்தது எப்போ அப்படின்னா 2011 செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. மனமும் வந்து மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். 2016 மக்கள் அந்த ஆட்சியை தொடரச் செய்கிறார்கள்.
16
தொடரச் செய்யும் பொழுது செல்வி ஜெயலலிதா எப்படி சந்திக்கிறார்? 13 கட்சி கூட்டணியை வச்சுக்கிட்டு போனாங்களா? இல்லை. 234 தொகுதிகளிலும் ரெட்டையிலேயே நிற்கும் அப்படின்னு போய் நிற்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய ஆட்சியுடைய சாதனையின் மீது அவர் அந்த நம்பிக்கையை வைக்கிறார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் மக்களை சென்று சந்திக்கிறார். அந்த மாதிரி நீ ஆட்சியை செய்திருந்தால் இன்றைக்கு 13 கட்சி கூட்டணியும் என்னுடன் தான் இருக்கிறது. 19இல் என்னுடன் இருந்தார்கள், 21இல் என்னுடன் இருந்தார்கள், 24இல் என்னுடன் இருந்தார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். அதனால எனக்கு வாக்கு செலுத்துங்கள் இப்படின்னு எவனா வந்து கேட்பானா ஓட்டு? நாங்கள் ஒன்றா திருடுறோம், அதனால எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிற மாதிரி தானே இது.
நிச்சயமா.
அது மாதிரி உன்னுடைய சாதனை எதுவும் இல்லையே. நீ மக்கள்கிட்ட போய் கேட்பதற்கு, மக்கள்கிட்ட போய் மனமும் வந்து கேட்டு, இல்லை எனக்கு ஓட்டு போடுங்கள், என்னுடைய சாதனை இது உன்னால சொல்ல முடியுமா? தைரியமா நிமிர்ந்து சொல்ல முடியுமா? முடியாது. ஏனென்றால் உன்னுடைய ஆட்சியில் எந்த சாதனையும் கிடையாதுன்றதான் உண்மை. அந்த கடந்த ஆட்சியில் இருந்த பல திட்டங்களை கைவிட்டு விட்டாய். இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு நீ ஸ்டிக்கர் ஒட்டி கொள்கிறாய். இதை தவிர்த்து வேற என்ன நீ செஞ்சிருக்க? ஒன்றும் கிடையாது. நீட்டிலேருந்து ஆரம்பித்து என்ன மக்களுக்கு நீ கொடுத்த வாக்குறுதிகள் எவ்வளவு? பெட்ரோல் விலையை குறைப்பேன் என்றாய். உன் கையில் அது இல்லை என்றாலும் நீ அதை சொன்னாய், செய்தாயா? இல்லை. நீட்டு உன்னால் அதை செய்ய முடியுதா? முதல் கையெழுத்து என்று புழுகினாய். நீயும் உன் மகனும் புழுகினீர்கள், செய்தீர்களா? இல்லை. சரியா? இப்படி எண்ணற்ற வாக்குறுதிகள் போகிறவன் வரவன்லாம் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்துட்டு போனீங்க. அதை எதையுமே செய்யலை. செய்யாமல் இப்போ என்ன வந்து பேசுகிறீங்க? அவங்க பாரு குழப்பமாக இருக்காங்க, அவங்க பாருங்க பலவீனமாக இருக்காங்க, அவங்க பலவீனமாக இருக்கான் எல்லாம் போகிறான். நீ என்னையா செஞ்ச?
நீ ஆட்சியில இருந்து என்ன என்ன கிழித்தாய்? இதுதான் கேள்வி. இதற்கு பதில் இருக்கா?
சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் எதை வைத்து நீ மக்களை போய் சந்திக்க போகிறாய்? எதை வைத்து நீ இந்த ஆட்சி எனக்கு இருக்க வேண்டும், இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று சொல்ல போகிறாய் என்றால் எதுவுமே கிடையாது.
ஆனால் 90% வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றி விட்டோம் அப்படிலாம்
எப்படி மனசாட்சியுடன் பேசுங்கள். 526 வாக்குறுதிகளை நான் கொடுத்துருக்கேன். இந்த 526 வாக்குறுதிகளை 90% என்றால் கிட்டத்தட்ட 500 வாக்குறுதிகளுக்கும் மேலாக நான் நிறைவேற்றியிருக்க வேண்டும். இந்த 500 வாக்குறுதிகளுக்கும் மேலாக நிறைவேற்றியிருக்கிறேன் என்று புத்தகமாக நீ வெளியிட தயாரா? தயாரா? வா பேசு, பட்டியல் ஃபேக்ட் செக்னு வச்சிருக்கல, 3 லட்ச ரூபா தாண்டா ஒரு ஒரு மடையனை வச்சிருக்கியே அங்கே ஃபேக்ட் செக்ன்ற பேரில் ஒரு குண்டோதரனை, அவனை வந்து சொல்ல சொல்லு. அயன் கார்த்திகேயன் ஒருத்தனை வச்சிருக்கல, டே ராஸ்கல் சொல்கிறா, 526 தொகுதி வாக்குறுதிகளை எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றினு சொல்கிறா.
அது
எதையோ ஃபேக்ட் செக் பண்ணுறீங்களே, இதை ஃபேக்ட் செக் பண்ணுங்க. இவர் அவர் இந்த நடிகர் அந்த நடிகையுடன் ஓடி போய் விட்டாரா?
ஃபேக்ட் செக் பண்ணுவாங்க.
போய் சொல்கிறார், ஓடி போய் விட்டார்கள் என்று பரவுகிறது செய்தி. இல்லை அப்படின்னு இதை ஃபேக்ட் செக், இதையெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ண முடிஞ்ச ஏன் இதை பண்ண முடியாதா? 526 வாக்குறுதிகள், இந்த 526 வாக்குறுதிகளை எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறார்கள்? ஃபேக்ட் செக் பண்ணி சொல்ல பார்க்கலாம். ஏன்பா உன் ஃபேக்ட் செக் அதுக்கு ஒர்க்க வேலை செய்யாதா? இது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது தெரியுமா? இது இவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி மற்ற எந்த ஆட்சியும் இல்லாத கதையாக அல்லது எந்த கட்சியும் செய்யாத கதையாக இதுவரையில் தமிழக அரசியலிலேயே, ஏன் இந்திய அரசியலிலேயே இல்லாத வகையாக 234 தொகுதிகளுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு தொகுதிக்கும் வாக்குறுதிகள் என்று கொடுத்தார்கள். ஒரு தொகுதியிலாவது இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா? சொல்ல முடியுமா? குளத்தூர்லேருந்து ஆரம்பிப்போமா? ஒவ்வொரு தொகுதிக்கும் இவர்கள் வாக்குறுதிகள் என்று கொடுத்தார்கள், நிறைவேற்றினார்களா? 2021 போய் எட்டி பார்த்தான் எம்எல்ஏவா சேப்பாக்கத்தில் கக்கூச. இப்போ துணை முதலமைச்சராக போய் அதே கக்கூசை திரும்பி எட்டி பார்க்கறான். இதை தவிர்த்து வேற என்ன பண்ணியிருக்கான் உன் மகன்? சொல்ல முடியுமா? அப்புறம்.
ஓகே சார், பல்வேறு இதிலே வந்து நேரத்துக்கு நேரத்துக்கு.